வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை வட தமிழகத்தை நோக்கி நகரும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி விழுப்புரத்தில் நாளை நடைபெறும் போராட்டத்தில் பங்கேற்கிறார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வருபவர்கள் ஊர்திகளை உருவமாற்றம் செய்து அலங்கரித்து வரக்கூடாது என கேரள அரசு அறிவுறுத்தல். மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நடுவண் அரசு கட்டாயப்படுத்துவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் குற்றச்சாட்டு. அரசு பேருந்தை ஓட்டும்போது ஓட்டுநர்கள் கைபேசி பயன்படுத்தினால் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து கழகம் எச்சரிக்கை. PSLV-C60 ஏவூர்தியை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வருகிற 30ஆம் தேதி விண்ணில் ஏவ இஸ்ரோ திட்டம். திரையரங்கில் ரசிகை உயிரிழப்புக்கு நடிகர் அல்லு அர்ஜுனே காரணம் என காணொலி காட்சிகளை வெளியிட்டு ஹைதராபாத் காவல்துறை திட்டவட்டம். நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்ட கேரள மருத்துவ கழிவுகள் இன்றைக்குள் முழுவதுமாக அகற்றப்படும் என மாவட்ட நிர்வாகம் விளக்கம். திறமையற்ற நபராக உள்ள ஜெர்மனி பிரதமர் ஓலாஃப் ஷோல்ஸ் உடனடியாக பதவி விலக வேண்டுமென எலான் மஸ்க் வலியுறுத்தல். அனைத்து விதமான போட்டிகளையும் சேர்த்து ஓராண்டில் அதிக ஓட்டங்கள் எடுத்திருந்தவர் என்ற சாதனையை படைத்தார் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா.